வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்புணர்வு பரிகாரம். இந்த பகுதியில் நாம் பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா, jodhidam, வாஸ்து, எண்கணிதம், நடைமுறை அறிவு. jodhidam, வாஸ்து, எண்கணிதம், நடைமுறை அறிவு, இந்த நான்கை பற்றியும் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு நூறு பங்கு சதவிகிதம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு வாழ்க்கை, சமுதாயம் நம்ம தாக்கத்தை ஏற்படுத்து, இயற்கை நம்ம மேல தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதுக்கு காரணம் ஐம்பது சதவீதம் நம்மளுடைய ஜாதகம் தான். நம்ம வரக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஜாதகம் தான். ஏன்? நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி என்ன அமைப்பு வச்சிருந்தோமோ அது அந்த ஜாதகத்தில் அப்படியே நம்ம பார்த்துக்கலாம். சரி, மிச்சம் ஐம்பது நாம் இந்த பிறவியில வாழ்றோம் இல்லையா? வாழும்போது சின்ன வயசுல இருந்து நம்ம வந்து ஒரு இண்டிபெண்டா வர வரைக்கும் யாரோ ஒருத்தரை சார்ந்து பிழைக்கிறோம் இல்லையா? அது வரைக்கும் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் வந்துச்சு இல்லையா, ஏற்கனவே பிறக்கும்போது வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் சேர்ந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சா பண்ணி வச்சிருப்போம். அதே கர்மாவை செஞ்சு செஞ்சு வளர்த்திருப்போம். வரும்போது ஐம்பது பர்சன்ட் இருந்த கர்மாவை நாம வந்து பழக்கத்தால எழுபத்தஞ்சு ஆக்கியிருப்போம். ஆனா அறிவு வளர்ந்தது பார்த்தீங்களா, அந்த அறிவு வந்து அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு இது நல்லது இது கெட்டது இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லிட்டு அந்த அனுபவம் தான் அறிவை வளர்த்தும். அந்த அறிவு வளர்ந்த உடனே அங்க அந்த அறிவோட அனுபவத்துல தான் உங்களுக்கு ஆறாவது அறிவே வெளிப்படும். அங்கதான் விழிப்பு நிலையே வெளிப்படும். தவறுகளே செய்யாதவங்களுக்கு அந்த விழிப்பு நிலை வெளிப்படாது. தவறுகளை செஞ்சு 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 அது எதனால வந்தது, எப்படி வந்தது, ஏன் வந்தது, எப்படி செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு சிந்திச்சு அனுபவத்தை வளர்த்துக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த அனுபவத்தின் முடிவுல தான் வந்து உங்களுக்கு வந்து ஆறாவது அறிவு வரும். இந்த அனுபவ அனுபவத்தை வளர்த்துறது எல்லாமே பகுத்தறிவு. ஆனா அதுக்கப்புறம் வந்து உள்ளுணர்வா வர்றது வந்து ஆறாவது அறிவு. இது இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இப்படிதான் அப்படிங்கிறது. இதுதான் நடைமுறை அறிவு, நடைமுறை வாழ்க்கை முறை இதுதான்.
இந்த ஐம்பது சதவீதத்துக்குள்ள இப்ப நம்ம வாஸ்து பார்த்து பாதி திருத்துறோம். வாஸ்துங்கிறது ஜாதகத்துல என்ன, ஒரு நாலாம் பாவத்தை திருத்துறோம். நாலாம் பாவம் தான் வீடை குறிக்கிறது. வீடு, நிலம், வாகனம், அம்மா, இன்னும் நிறைய விஷயம், சுகம், இதெல்லாம் குறிக்கிறது வந்து நாலாம் பாவம். அதுல வந்து வீடு ஒரு அங்கம். நாலாம் பாவம் குறிக்கிற பல விஷயத்துல வந்து வீடுங்கிறது ஒரு அங்கம். அதை நம்ம திருத்தி அந்த துன்பத்தை தப்பிச்சுக்க முயற்சி பண்றோம். அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், அதை வந்து அதோட வாஸ்து சாஸ்திர சட்டத்திட்ட விதிகள் படி மாத்தி அந்த துன்பத்திலிருந்து வராமல் இருக்கிறதுக்கு நாம முயற்சி பண்றோம். அது எத்தனை சதவிகிதம் உதவும்? ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீதம் உதவலாம் இல்லையா? முழுசா வாஸ்துப்படி மாத்திட்டா வாழ்க்கையே மாறிடும், கர்மாவே மாறிடும், கர்மாவா தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியுமா? நிச்சயமா ஏத்துக்க முடியாது. அப்படி பார்த்தா வாஸ்துப்படி ஒரு வீடு கட்டிட்டு உள்ள போய் உட்காந்து சாவாமே வாழ்ந்துடலாமே, துன்பமே இல்லாம வாழ்ந்துடலாமே. ஆனா அப்பவும் துன்பங்கள் வருது. அப்ப அதை மீறி அந்த karma வந்து வேலை செய்யுது. அந்த கர்மாவில ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து வாஸ்து சாஸ்திரப்படி வீடு திருத்ததுல சரி பண்ணிக்கிறோம். இன்னும் சில குறிப்பிட்ட பகுதி என்ன பண்றோம், நியூமராலஜி படி பேர் மாத்தி, அதை மாத்தி, இதை மாத்தி, அந்த பொருள் அங்க வச்சு, இங்க பொருள் இங்க வச்சு, அதை செஞ்சு இதை செஞ்சு, அந்த மரத்தை வளர்த்து இந்த மரத்தை வளர்த்து, அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போய் சரி பண்ண பார்க்குறோம். அதுக்கும் எவ்வளவு சதவீதமா இருக்கு இருக்கும், அந்த ஐம்பது சதவீதத்துக்குள்ளேயே தான். அதாவது நீ வந்து உன்னை பேரை மாத்திக்கிறேன்னா பேருங்கிறது என்ன, உருவம் வந்த வாட்டி தான் பேரு. அந்த உருவம் எது? உன்னுடைய ராசி. அப்ப ராசி அடிப்படையில ராசியில ஒரு சில தன்மைகளை மாத்துறதுக்கு பேரை மாத்துற, இன்னும் சில வேற விஷயங்கள்லாம் பண்ற, ரைட், எல்லாம் சேரும். அப்போ நம்ம உள் மனசுல என்ன நினைக்கிறோம், என்ன செய்யறோம், என்ன மாதிரி நம்ம பழக்கப்படுத்தி வச்சிருக்கோம்னா, எனக்குள்ள இல்லாம வெளியே எதையோ ஒண்ணு மாத்துவேன், என் karma பூரா போயிடணும். நம்ம நினைக்கிறது எதையோ ஒண்ணு மாத்துவேன், இந்த கல்லை போட்டுருவேன், போட்டோன்னா அந்த அந்த கிரகத்தோட பவர் எனக்கு அதிகமா வரணும், அந்த கிரகம் என்னை தாக்கக்கூடாது, எனக்கு ஆகாத கிரகத்தை நான் பார்க்கவே கூடாது, அதை ஒதுக்கிடணும். அதே மாதிரி என்னோட வீட்டில் எல்லாமே நான் சரி பண்ணி வச்சுட்டேன், என் கர்ம எல்லாமே சரியாயிடணும். என் பேர் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு என் கர்ம எல்லாம் சரியாயிடணும். இதையும் தொடர்ந்து செஞ்சு பார்க்குறோம், இன்னும் என்னென்னமோ செய்கிறோம். செஞ்சாலும் அந்த துன்பங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த அனுபவத்துல என்ன தோணுது? அப்போ நம்ம கிட்ட ஏதாவது மாற்ற வேண்டிய விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நம்ம கிட்ட கர்ம வினையா அந்த குணமே இருக்குது அப்படிங்கிறது புரியுது. அப்ப இந்த குணமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி எடுத்தோம்னா அதான் நடைமுறை வாழ்க்கை அறிவு. இந்த நடைமுறை வாழ்க்கை அறிவுங்கிறது வந்து நம்முடைய குணத்தை மாற்றி, மனதை பலப்படுத்தி, விழிப்பு நிலையை ஏற்படுத்தி, ஆறாவது அறிவை வளர்த்தி, இன்ப துன்பங்களை புரிஞ்சு அனுபவப்பட்டு கர்மால இருந்து வெளிவரக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனா கர்மால இருந்து வெளியே வரக்கூடிய விஷயம் இல்லை. கர்மாவை வெற்றிலாம் பெற முடியாது, யாராலையும் பெற முடியாது. karma வந்து அப்படி தொடாம டச் பண்ணாம அதை நம்மளை தாக்காம தப்பிச்சுக்கிற விஷயம்.
அதை நம்ம தொட்டா மறுபடியும் எந்திரிச்சுக்கும், பந்தை தட்டி விட்ட மாதிரி எந்திரிச்சுக்கும். அந்த கர்மா வினைகள் மறுபடியும் எந்திரிக்காத. வேதாத்திரி மகரிஷி அருமையா சொல்லுவாரு, ஒரு பந்தை தட்டி விடுறோம், கீழே விடுறோம், அதுக்கு கீழே தட்டோம்னு ஒரு மூணு அடி வேற எந்திரிக்குது. அதுக்கப்புறம் அது எத்தனை தடவை எவ்வளவு தூரம் உயர்ந்தே சமமா ஓடும். ஃபர்ஸ்ட் ஒரு மூணு அடி உயரம், அப்புறம் ரெண்டரை, ரெண்டு, ஒன்றரை, ஒன்று, மூணு இன்ச்சு, ஒரு இன்ச்சு அப்படி வச்சு வேகமா ஓடும். இதுல ஏதாவது ஒரு இடத்துல மறுபடியும் தட்டி விட்டோம்னா மறுபடியும் மூணு அடிக்கு வந்துடும். அந்த மாதிரி கர்மாவை நாம வந்து வளர்த்தி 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 பல பிரிவோட வளர்த்தி கொண்டு வந்துடணும். அப்போ வந்து அதை தட்டாம விடணும், அதை தொடாம விடணும், அதை நம்மளை தாக்காம விடணும். அந்த பயிற்சி குணப்பயிற்சியில மட்டும்தான் எடுக்க முடியும். அந்த குணப்பயிற்சி எடுத்து தான் நம்ம அதை விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதுல இருந்து வெற்றி பெற முடியும். இந்த நடைமுறை அறிவுங்கிறது வந்து நீங்க வந்து ஒரு அரிக்கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயில வடை வேகக்கூடிய வடை வந்து அந்த jodhidam, வாஸ்து, எண் கணிதம், இன்னும் என்னென்னமோ சேரும், அது எல்லாம் வந்து எண்ணெயில வெந்துட்டு இருக்க ஒரு வடை. அந்த வடையை நீங்க எடுக்கணும்னா, அந்த பொருளை நீங்க அந்த பதார்த்தத்தை எடுக்கணும்னா இந்த நடைமுறை அறிவுங்கிற அரிக்கரண்டியை வச்சு தான் நீங்க எடுக்க முடியும். அப்ப முதல்ல வளர்த்திக்க வேண்டியது நடைமுறை வாழ்க்கை அறிவு, நடைமுறை அறிவு. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த மகான்கிட்ட போய் அவர் ஆசீர்வாதம் பண்ணாலும் அவர் கர்மாவே கரைச்சிருவார்னு நினைக்கிறோம். நீங்க போங்க, பல தடவை போய் பாருங்க. நீங்க கடைசீட்டில் அந்த மகான்கிட்ட நெருங்கி போய் பழகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட குணங்களை மாத்திக்கணும், அதை சீரமைச்சுக்கணும், அப்பதான் நீ அதை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாம வந்து jodhidam த்தை கையால் எடுக்கிறது வந்து நான் வசதியா வாழணும், துன்பம் இல்லாம வாழணும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிறோம். இதை எடுக்கும்போது நாம் என்ன பண்றோம், கர்மாவை பத்தி எனக்கு எதுவும் கவலை இல்லை, ஆனா நான் வசதியா வாழணும், ஜாலியா வாழணும், நான் என்ன செஞ்சாலும் எனக்கு துன்பம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஒரே நாள்ல திடீர்னு போய் ஏதோ ஒரு செய்வேன், அன்னையிலேருந்து எனக்கு வந்து கர்மாவே வரக்கூடாது, அதுல இருந்து எல்லாமே எனக்கு நன்மையா நடக்கணும், தீமையே வரக்கூடாது, அது அப்படியே வாஷ் அவுட் ஆயிடணும்னு நினைக்கிறோம். இதை பாக்குறாங்க. அப்ப இதை செஞ்சா உனக்கு இன்னிலேருந்து எல்லாம் திருப்தி வந்துடும், அதை செஞ்சா உனக்கு எல்லாம் திருப்தி வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் செய்யறோம், அதுவும் திருப்தி அடையிறது இல்லை. அப்போவாச்சும் மாறுறோமா? எத்தனை தடவை நம்ம அதை பத்தி அதை அந்த வழியில போய் பல இதை பத்தி பட்டு அதுல வெற்றி இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் நம்ம போறதில்லை. ஆனா கடைசீட்டுல என்ன புரிஞ்சுக்கிறோம், இல்ல எல்லாமே நம்ம குணத்துலதான் இருக்குது. அந்த குணத்தை மாத்தினா இந்த பிரிவுல நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம். பிறவி பெருங்கடல் நீந்துறதுங்கிறது அடுத்தது, டோட்டலா நீங்க கர்மா ஒழிக்கிறதுங்கிறது அடுத்தது. அது அந்த மாதிரி மெஞ்ஞான வழிக்கு நீங்க போகணும் அப்படின்னா இன்னையிலிருந்தே நீங்க வந்து எந்த கர்மாவும் ஏற்படுத்தாமல் இருக்கக்கூடிய தன்மை வரணும். கடவுள் யாருக்கு உதவி பண்ணுவாரு? தவறுன்னு தெரிஞ்சு இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மன உறுதி இருக்கவங்களுக்கு தான் தவறுக்கு உதவி பண்ணுவாரு. அப்படிலாம் கிடையாது, நான் எப்படி வேணா இருப்பேன், ஏன்னா நீ கடவுளை கும்பிட்டு உன்னை கூப்பிட்ட கும்பிட்டதுனால உனக்கு அதை பண்ணதுனால இதை பண்ணாலும் எனக்கு வந்து இதை நீக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா, ஏன்னா கடவுளை நான் விட்டு வேலைக்காரரா?
இல்லை நீ வைக்கிற ஐஸுக்கும் நீ காமிக்கிற பணத்துக்கும் மயங்குற ஆளா? அவர் சாதாரணமான ஆள் கிடையாது. அந்த ஆள் அந்த ஆள் வந்து நீ அதை மாறுற வரைக்கும் சாட்டையில் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. உன்னை இன்பமா வாழ வைக்கிறது எதுக்கு தெரியுமா? கடனை கட்டுறதுக்கு நீ வந்திருக்கிற, துன்பங்கிற கடனை கட்ட வந்திருக்கிற, உன்னை இன்பமா கொஞ்ச நாள் வாழ வைக்கலன்னா நீ செத்து போயிடுவ. அப்ப என்ன பண்ணணும்? உன்கிட்ட அந்த கடனை வசூல் பண்ணணும். அப்ப துன்பத்தை உனக்கு கொடுத்தாதான் வசூல் பண்ண முடியும். அப்பப்ப கொஞ்சம் இன்பத்தை கொடுக்குறேன், அதை அனுபவிச்சுட்டு நீ இதெல்லாம் நிரந்தரமானதை நினைச்சிட்டு கடனை கட்டு. அதுக்கு தான் வந்து அந்த இன்பத்தை கொடுக்குறாரு. நம்ம பிறக்கிறதே துன்பத்தை அனுபவிக்கிறது தான். சென்ற பிறவில பெற்ற கடனை அனுபவிக்கிறது தான் இப்ப நம்ம பிறக்கிறோம். ஆனா பூரா வரிசையா நம்ம அந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருந்தா என்ன ஆகுது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இடையில இன்பம் வரும். ஆனா அந்த துன்பத்திலிருந்து இன்பம் எப்படி வருங்கிறத நீங்க மனசுல கொண்டு வந்து உங்களோட விழிப்பு நிலையில கொண்டு வந்து நீங்க அதை சாதிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து துன்பம் இல்லாம வாழலாம். இன்பமா வாழ வேணுங்கிறது வந்து வாழ்க்கையோட தாற்பயம் கிடையாது. துன்பம் இல்லாம வாழ்றது தான் இன்பம். அந்த துன்பம் இல்லாமல் வாழும் வழியை வந்து என்ன பண்ணுறது, கர்மாவை சமன் செஞ்சு போறது. கர்மாவை சமன் செஞ்சு போனா கர்மா எந்தெந்த வகையில வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதை நிறைய சொல்றாங்க டிவியில. அதுல குறிப்பா அந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி விஷால் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. அவருடைய ஆராய்ச்சி வேற, நம்மளுடைய ஆராய்ச்சி வேற. நாம் அவரை குறை சொல்ல, ஆனா அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, நீ ஜாதகத்தை கூட பார்க்காத, இந்தந்த கர்மா இந்தந்த வேலையை செஞ்சு அதை நீ எதிர்கொள், அதை நீ தான் பார்த்துக்கணும், நீ தான் அதை சமன் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த கருத்து ரொம்ப அருமையான கருத்து. அந்த மாதிரி முற்போக்கான கருத்தை சொல்றாங்க, உண்மையை சொல்றாங்க கருத்தை பாருங்க நீங்க அதிகம். அதை பார்த்து நீங்க தெளிவடைங்க. எல்லாமே உங்க மனமாட்டத்துல தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுங்க. நீங்க பார்த்து முயற்சி பண்ணாம வெளியே இருந்து ஒரு இது வர்றது வந்து நீங்க உடம்புல சாப்பிட்டு ஜீரணம் பண்ணி எடுக்காத சத்து வெளியே இருந்து என்ன உங்க இதுல உங்களுக்கு வந்து இதுல ட்ரிப்பிள் ஏத்தினாலும் போயிடும். நீங்களே சாப்பிட்டு ஜீரணம் பண்ண சத்து மட்டும் தான் உங்க உடம்புல இருக்கும். என்ன சொல்ல போனா அதை உடற்பயிற்சி பண்ணி அதை மூலியமா எடுத்து சத்தை உறிஞ்சி கொண்டு வரீங்க பார்த்தீங்கன்னா அது உடம்புல நிற்கும். வெளியே இருந்து திடீர்னு ஒரு சத்தை கொடுத்தா அது திடீர்னு வந்த மாதிரியே போயிடும். அந்த மாதிரிதான் எல்லாம். அதனால் நீங்க அதை உணர்ந்து அனுபவிச்சு, அனுபவத்தை வச்சு அது மூலியமா விழிப்பு நிலையை வச்சு, அந்த விழிப்பு நிலை மூலியமா ஆறாவது அறிவு அடைஞ்சு, அந்த ஆறாவது அறிவுன்னு தனித்து இருக்கக்கூடிய அறிவு அடைஞ்சு இதுல இருந்து வெற்றி பெற்று வரணும். இதுதான் இந்த இன்னைக்கு நான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே இதுதான். இது எதுக்கு இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம சொல்றேன், எது எதையோ சொல்றாங்க, என்ன பேர், நான் ஏன் இதை சொல்லக்கூடாது? என்னுடைய குருநாதர் எனக்கு நல்லா தெளிவா சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இது. அதனால நான் இதை ஏன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத. அதனாலதான் நான் கமெண்ட்ஸோ அதை பாராட்டோ அந்த லைக்கோ இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய கருத்தை சொல்றேன், பிடிச்சவங்க எடுத்துங்க. அதனால வந்து இந்த விழிப்பு நிலை பரிகாரம், நம்ம இருக்க குணம் கர்மா, இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து வெளியே வர முயற்சியில் என்ன முதல் கொண்டு எனக்கும் நான் சொல்லிக்கிறேன், அதில் வெளியே வர முயற்சியில் நாம் அனைவரும் ஈடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.